சூர்யா. ஓரிரு நாட்கள் கழிந்தது. எந்த ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடும் இன்றி மிக சாதாரணமாக ரிஜிஸ்டர் ஆபீஸில் கௌதமுக்கு திருமணம் நடந்தது. கோபமாக தாலி கட்டிவிட்டு அவன் நண்பர்கள் சாட்சி கையெழுத்து போட்டு முடித்தவுடன் அவள் கையை மட்டும் பிடித்துக்கொண்டு வேகமாக வந்து காரில் ஏற்றினான் கௌதம். அவளுக்கோ அவனை பார்த்து எரிச்சலானது. அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவள் அவன் காரை ஸ்டார்ட் பண்ண, இங்க பாருங்க, தாலி கட்டினதோட உங்க வேலை முடிஞ்சு போச்சு, தேவையில்லாம என்ன டச் பண்ற வேலை வச்சுக்கிட்டீங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் என்று கோபமாக பேச அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் கௌதம். ஒழுங்கா வாயை மூடிட்டு கூட வா, என் வீட்டில் வந்து விளக்கேத்தி வச்சுட்டு என் கூட குடும்பம் நடத்துறதுதான் உன் மொத வேலை. தேவையில்லாம பேசிட்டு இருந்த பல்ல உடைச்சிருவேன். நீ செஞ்ச வேலைக்கு உனக்கு இன்னும் இருக்குடி என்று பல்லை கடித்து கொண்டு சொல்ல, இங்க பாருங்க, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் எதுவும் பண்ணல, நீங்க ஏதோ ஆள் மாத்தி தூக்கிட்டீங்க என்று அவள் சொல்ல, இந்த கௌதம் ஒன்னும் முட்டாள் கிடையாது, ஆள் மாத்தி தூக்குறதுக்கு. எல்லாம் விசாரிச்சு கரெக்டா தான் தூக்கியிருக்கேன். ஏதோ என் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணுன்னு உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசினதுக்கு நீ நல்ல வேலை செஞ்சுட்ட, அதுக்கு தாண்டி உனக்கு இந்த தண்டனை. நீ வீட்டுக்கு வா, அதுக்கு மேல அனுபவிக்க போற என்று சொன்னவன் இப்போது காரை எடுத்து சென்றான். கௌதமின் கார் வீட்டு கேட்டிற்குள் வந்து நின்றது. இப்போது பட்டு வேட்டி சட்டையில் இறங்கினான் கௌதம். மறுபக்கம் வந்து டோரை ஓபன் பண்ண பயந்து கொண்டே இறங்கினாள் மீனாட்சி. கௌதமையும் அவனுடன் இறங்கிய மீனாட்சியையும் அவள் கழுத்தில் புதிதாக கட்டப்பட்ட மஞ்சள் தாலியையும் பார்த்தவர்களுக்கு இப்போது அதிர்ச்சியானது. வேகமாக ஓடி வந்த கௌதமின் அம்மா, டே கௌதம், எல்லாரும் என்கிட்ட ஃபோன் பண்ணி உன்னை பத்தி கேட்கும்போது நாங்க அது பொய்யா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இப்போ இவளை தாலி கட்டி வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்க என்று கேட்க, அம்மா நான் எந்த தப்பும் பண்ணல. இவன் நம்ம ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற பொண்ணு. ஒரு மீட்டிங் போனப்ப இவளை கூட்டிட்டு போயிருந்தேன். சேஃபா தான் பாத்துக்கிட்டேன். ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். ஒரு ஃபைல கையெழுத்து வாங்குறதுக்கு என் ரூமுக்கு வந்தவ